திடன் கொள்ளுங்கள், நான் தான். அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. மார்க்கு ஆறு ஐம்பது. மனித வாழ்வின் மிகப்பெரிய எதிரி பயம். அந்த பயத்தை போக்கவும் பாதுகாப்பாக வாழவும் மனிதன் பல்வேறு முயற்சிகளை எடுக்கின்றான். தன்னை சுற்றி பல்வேறு பாதுகாப்பு அரண்களை ஏற்படுத்துகின்றான். ஆயுதங்களை குவிக்கின்றான். ஒவ்வொரு நாளும் புது புது பாதுகாப்புகள் திட்டங்களை விடுகின்றான். ஆனால் இவை எதுவும் அவனுக்கு உண்மையான பாதுகாப்பை கொடுப்பதில்லை. அவனது எதிரி இதைவிட வலுவான அதிக தொழில்நுட்பம் நிறைந்த புதிய ஆயுதங்களை உருவாக்குகின்றான். புதிய புதிய திட்டங்களோடு அவனை தாக்க முயற்சிக்கின்றான். இதனால் மனிதனின் பாதுகாப்பு முயற்சிகள் பயனற்று போகின்றது. மனித வாழ்வில் பயம் தொடர்கின்றது. இயேசுவின் சீடர் இயேசு இல்லாமல் கலிலேயா கடலின் மறுகரை நோக்கி பயணம் செல்கின்றனர். அவர்கள் கடலின் நடுப்பகுதியில் இருக்கும்போது கடலில் பெருங்காற்றும் கொந்தளிப்பும் ஏற்படுகின்றது. காற்று எதிர்காற்றாக இருந்தபடியால் படகை தொடர்ந்து செலுத்த முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றனர். சீடர் வரும் துன்பத்தை உணர்ந்த இயேசு கடல் மேல் நடந்து அவர்களை நோக்கி வந்தார். கடல் கொந்தளிப்பினாலும் காற்றின் வேகத்தினாலும் நடுக்கடலில் தத்தளித்து பயந்து கொண்டிருந்த இயேசுவின் சீடர்கள் இயேசு கடல் மேல் நடந்து வருவதை கண்டபோது ஒரு ஆவி தங்களை நோக்கி கடலில் நடந்து வருகிறது என நினைத்து அதிகமாய் பயந்து அலறினார்கள். அவர்களது பயத்தை கண்ட இயேசு அவர்களது பயத்தை போக்கும் வண்ணமாக அவர்களுடைய பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீருங்கள் என்று சொல்லி அவர்களை திடப்படுத்துகின்றார். திடன் பெற்ற சீடர் இயேசுவுக்கு தங்கள் படகில் இடம் கொடுத்த போது காற்று அமர்ந்து கடல் அமைதியாகியது. இப்பகுதி நமக்கு உணர்த்தும் செய்தி, எப்போதெல்லாம் நாம் துன்பத்தில் ஆபத்தில் சிக்கி தவிக்கின்றோமோ அப்போதெல்லாம் நம் அருகில் இருக்கும் கடவுளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கலக்கத்தின் மத்தியில் பயம் நிறைந்த சூழலில் அவருக்கு நமது வாழ்வில் முழுமையான இடம் கொடுக்கும்போது நம்முடன் இருக்கின்ற கடவுள் நமது பயத்தை போக்குகின்றவராக தனது அன்பை நம்மில் வெளிப்படுத்துவார். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்துபவரே, உம் ஆலோசனையை தினமும் தந்து எங்களை திடப்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.